ஏற்கனவே ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் ஆட்சியை இழந்து தோழர்கள் எல்லாம் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த கட்டமைப்பை வலிமைப்படுத்தினால் பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைப்பதற்கு அது மிகவும் உறுதுணையாக இருக்கும் அந்த அடிப்படையில் தான் ஐம்பத்தி ஏழு ஆண்டு காலம் நாங்கள் நேரத்தை எடுத்துக்கொண்டு இனிமேல் ஒரு நொடி கூட நேரத்தை வீணாக்காமல் மக்களோடு மக்களாக சென்று காங்கிரஸ் பேரியக்கத்துடைய கொள்கை கோட்பாடு காங்கிரஸ் பேரியக்கத்துடைய இந்த தேசத்துடைய கட்டமைப்பு என்னென்ன சட்டங்கள் ஏற்றி இருக்கிறோம் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்பதை மக்களிடம் சென்று சேர்க்க வேண்டும் இதுதான் எங்களுடைய முதல் கட்டப்பணி

துப்பு கிடைக்கல சயின்டிபிக்கா இது கொலை அப்படின்னு கொடுத்த பிறகு தான் சொன்னாரு இன்னும் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் ஃபைனல் ரிப்போர்ட் வரலன்னு சொல்றாரு அவருடைய பார்வை அது இன்வெஸ்டிகேஷன் பார்வை இது பொதுமக்களை யாரை கேட்டாலும் ஒரு மனிதன் வந்து காலை கட்டிக்கின்னு கையை கட்டிக்கின்னு கழுத்தை கட்டிட்டு போய் தற்கொலை பண்ணிக்க மாட்டான் அது உலகத்துல எங்குமா நடக்காது அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் அது கொலைதான் அப்பாவுலயும் விசாரிப்போம் சபாநாயகர் அப்பாவுலயும் விசாரிப்போம் நடத்தி தங்கப்பாடு இதுல போய் நம்ம மீடியால போய் ஒரு ட்ரெயிலர் நினைக்கிறேன் குந்தகம் விளைவிட்டோம் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க அதை பார்த்ததெல்லாம் அந்த படத்தை பார்த்தது அந்த பாடியை பார்த்ததெல்லாம் அது தற்கொலை என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை கிடையாது அகல புலன் விசாரணை வரட்டும் அந்த பேர் பார்ப்போம்

எப்பயுமே ஒரு புலன் விசாரணை நடக்குதுன்னா அதுல நாம வந்து மூக்க நுழைக்க கூடாது தலையிடக்கூடாது நம்பர் ஒன் தமிழ்நாட்டு காவல்துறை எபிஷியன்ட் காவல்துறை அதுல மாற்றுக்கிறதே கிடையாது விசாரிக்கிட்டோம் இன்னையோட எட்டு ஒன்பது நாள் ஆயிருக்கு ஒரு தெளிவு வரும் முழுமையான போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட் உடற்கூறாயுடைய ரசாயன ரிப்போர்ட்லாம் எல்லாம் இன்னும் அவங்களுக்கு முழுமையா பெறல கையில அதெல்லாம் வந்த பிறகு அவங்க சொல்லட்டும் பிரீமிலரியா இன்னைக்கு அவரு சொல்லியிருக்காரு இது இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்னு எந்த தடைய அறிவியல் உடைய ரிப்போர்ட்லாம் இல்லாம அவரு எடுத்த கழுத்துன்னு ரொம்ப பாதுகாப்பா அவர் பேசிட்டு வந்தார் பார்த்த எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன கைய காலை கழுத்தெல்லாம் கட்டி அப்படின்னா எந்த மனிதனும் கட்டிட்டு தற்கொலை பண்ணிக்க மாட்டாங்க எங்களுடைய பார்வை எது விசாரணையில வளர்த்த நம்ம பேசணும்னா தப்பாடுங்க ஒன்னா நம்பர் ஃப்ராடுங்க அதெல்லாம் பேசுவானுங்க இந்த நாடு விடுதலை அடையும் போது ஒரு குண்டூசி கூட தயாரிப்பதற்கு வாய்ப்பு இல்லாம வசதி இல்லாம இருந்த தேசம் இது ஜவஹர்லால் நேரு வந்து ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை ஏற்படுத்தினாரு அவரு கட்டின எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல்ல அமித்ஷா படுத்துட்டு இந்தியாவுக்கு காங்கிரஸ் என்ன செஞ்சதுன்னு கேட்ட மாதிரி இருக்கு இப்ப அண்ணாமலை சொல்றது அந்த எய்ம்ஸ் ஹாஸ்பிட்டல் கடந்து ஜவஹர்லால் நேரு தான் அதனால உண்மைக்கு புறம்பா பேசுறது தான் பாஜக வேலை இவங்க என்ன செஞ்சாங்க இந்தியாவுக்கு சொல்லுங்க மக்களுடைய வரி பணத்தை இந்தியாவுடைய சொத்துக்களை கொள்ளையடித்து அதானி கிட்ட கொடுத்திருக்கிறாங்க எங்க தலைவர் ராகுல் காந்தி பாராளுமன்றத்துல பேசுறாரு இருபதாயிரம் கோடி மொரிசியஸ்ல இருந்து ஒரு சீனர் மூலியமா வந்திருக்க அது யாருன்னு கேட்கிறாரு பதில் சொல்றதுக்கு வக்கு கிடையாது எதிர்கொள்றதுக்கு துப்பு கிடையாது இவங்க எல்லாம் காங்கிரஸ் போய் இந்தியாவுக்கு என்ன செஞ்சதுன்னு கேட்டா இது என்ன கேள்வி தமாஷா இல்ல இது முதல்ல அண்ணாமலைக்கு நான் ஒரு கேள்வி கேட்கிறோம் தமிழர்கள்லாம் தீவிரவாதிகள் தமிழர்கள் குண்டு வைப்பவர்கள் கர்நாடகா எம்பி சோபா கரத்தை சொன்னாங்களா அதுக்கு பஸ்ட் ஒரு கண்டனம் தெரிவிக்க சொல்லுங்க தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் காட்டி கொடுத்துட்டு ஆர்எஸ்எஸ் உடைய கை கூலியா வேலை பார்க்கிற அண்ணாமலைக்கு காங்கிரஸ் இந்தியால என்ன செஞ்சதுன்னு சொல்றதுக்கு எந்த எந்தவித அறுவரையும் கிடையாது அதுக்கு நான் ஆனா இது வரைக்கும் அதை பத்தி மோடி எதுவுமே எங்கள் தலைவர் உச்ச நீதிமன்ற நீதி தமிழ்நாட்டின் பத்திரிகையாளர் திரு என் ராம் அவர்களும் புதுவெளியில இந்த தேசத்திற்காக ஒரு வாதம் நடத்த வேண்டும் என்று இரண்டு பேரை அழைத்திருக்கிறார்கள் எங்கள் தலைவர் ராகுல் காந்தி நான் விவாதம் நடத்த தயாராக இருக்கிறேன் ஒப்புக்கொண்டிருக்கிறார் கடிதம் மோடி ஏன் இதுவரை வாய் திறக்கவில்லை மோடியால் எதையும் பேச முடியாது இப்ப ஒரு நிருபர் கேட்டார இந்தியாவுக்கு எதுவும் காங்கிரஸ் செய்யல நாங்க தான் செஞ்சோம் அதை ராகுல் காந்தி போட்டிக்கு கூப்பிடுறாரு வாங்க பேசுவோம் வாதிப்போம் யார் இந்த தேசத்திற்கு செஞ்சது வர வேண்டியது தானே ஏன் பயப்படுறார் ஏன் அச்சப்படுறாரு பத்திரிகையாளர்கிட்ட வாயில வந்து எல்லாம் ஏன்னா பேசிட்டு போய் மறைஞ்சிருவாரு அவ்வளவுதான் ஓடி ஒளியிற கதைலாம் இல்லாது நேரடியா வர சொல்லுங்க வாதம் பண்ணுவோன்னு கூப்பிடுறாரு எங்க தலைவர் இன்னைய வரைக்கும் மோடி வாய் திறக்கவில்லை மௌனியாக இருக்கிறார் என்ன பயம் என்ன அச்சம் அது பேச வேண்டியதான நாங்க தயாரா இருக்கோம் இல்ல இதெல்லாம் வன்மையா கண்டிக்கத்தக்கது காவல்துறை கூட நடவடிக்கை எடுக்க வேண்டும் இனி போர் இது பெற அசம்பாவிதங்கள் தமிழ்நாட்டில் சிறுமிகளுடைய வன்புணர்வு பாலியல் பலாத்காரம் இதற்கெல்லாம் இடம் கொடுக்க கூடாது அந்தந்த பகுதியில் உள்ள காவல்துறைகள் மிகவும் விழிப்போடு இருக்க வேண்டும் குறிப்பாக உளவுத்துறைகள் எங்கெங்கெல்லாம் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கின்றனோ இப்ப எல்லா இடத்தையும் சிசிடிவி கேமரா வச்சுட்டு இருக்காங்க அதை கண்காணிக்க வேண்டும் இனி வரும் காலங்களில் குற்றம் தமிழ்நாடு என்பதை காவல்துறை ஊர்ஜிதப்படுத்த வேண்டும் நன்றி அன்புமணி அவர் வந்து ஒண்ணு புரிஞ்சுக்கணும் அவர் வந்து டாக்டர் இந்த கஞ்சா போதை பொருள் எங்க இருந்து வருது ஆப்கானிஸ்தான்ல இருந்து வருது எது வழியா வருது குஜராத் வழியா வருது குஜராத்ல இரண்டு துறைமுகம் தான் பெரிய துறைமுகம் ஒண்ணு கான்லா துறைமுகம் இன்னொன்னு வந்து முந்திரா துறைமுகம் அந்த துறைமுகத்து வழியா கிருஷ்ணாபேட்டை துறைமுகத்துக்கு வருது அங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு போதைப் பொருள் வருது மோடி கிட்ட இருக்கிற ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஐபி இன்டெலிஜென்ஸ் பியூரோ ரா ரிசர்ச்சர் அனலைசிஸ் பிங் ஐ இந்தோ பாரத் பாடர் போலீஸ் ஆர்மி தேவி கோஸ்ட்காட் சி ஐ எஸ்எஃப் செக்யூரிட்டி அப்புறம் ஆர்பிஎப் எவ்வளவு காவல்துறை இருக்குற இவங்களா எப்படி விரைக்க பாக்குறாங்க இவங்களுடைய அனுமதி இல்லாமல் இவங்களுடைய பார்வை இல்லாமல் எப்படி இந்தியா அந்த போதை பொருள் வருது பொருளை அனுப்புவதற்கு கா எதிர்காலத்தில் இலக்கை எங்களுடைய ஆசை பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சி ரைட்